அனைவருக்கும் வணக்கம். கர்த்தா யார் என்பது இன்றைக்கான கேள்வி. செய்கின்ற செயல்களுக்கு கர்த்தா யார்? கர்த்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு செயல் நடைபெறுகிறது, அந்த செயல் செய்தவன் யார் அப்படின்னு கேட்கறதுக்கு கர்த்தா அப்படின்னு பேர். I am the doer, who has done, யார் அதை செய்தார்கள்? நான் செய்தேன். சோ இந்த நான் செய்தேன் என்பதைத்தான் நான் கர்த்தா என்று அழைக்கின்றார்கள். சரியா? இப்போ இந்த செய்கின்ற செயல்கள் அனைத்திற்கும் கர்த்தா யார் என்பது கேள்வி. சரியா? சரி, யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதாவது நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு எனக்கு தெரியல. அப்ப முதல்ல நான் உடலா, நான் மனமா, நான் புத்தியா, நான் பிராணனா, நான் ஆத்மாவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். சரியா? நம்மளுடைய அனுபவத்துல நான் அப்படின்னு எதை சொல்றோம்? இப்ப நான் அப்படின்னு இந்த கையை காட்டுறேன், எதை காட்டுறேன்? இந்த உடலை காட்டுகின்றேனா, இந்த மனதை காட்டுகின்றேனா, புத்தியை காட்டுகின்றேனா, அல்லது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த ஆத்மஸ்வரூபத்தை காட்டுகின்றேனா அப்படிங்கிறது ஒரு பிக் கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சரியா? சரி, இப்போ ஆத்மா அப்படின்னு சொல்லும் போது ஆத்மா கர்த்தா அல்ல. So that is very important point. நான் கர்த்தா அல்ல. நான் யாரு? நான் ஆத்மா. இது ரியாலிட்டி. நான் ஆத்மா, நான் கர்த்தா அல்ல. இது எப்ப நீங்க ரியலைஸ் பண்றீங்களோ அப்பதான் நீங்க ஞானியாக முடியும். இல்லைன்னா நீங்க மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து சாக வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது லாஜிக். சரியா? இதை புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறதான் இங்க மேட்ரு. அப்படியே அந்த ஹையர் நாலேஜுக்குள்ள வருவோம். சினிமா எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமா? ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு நடிகன் தான் இங்க ஆத்மா என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நடிகனே ஒரு மாயைக்காக, சினிமாவிற்காக பல ஜீவராக ரோல் எடுத்துக்கொள்கிறான். அவனே டைரக்டராகவும் ரோல் எடுத்துக்கிறான். இதுதான் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கும் இல்லையா? ஏன்னா ஆத்மாவே பிரகிருதியை அனுசரித்து மாயைக்காக ஈஸ்வரனாகவும் பல்லாயிரக்கணக்கான ஜீவன்களாகவும் இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? சரி, அப்படி பார்க்கும்போது இப்போ இங்க நான் எக்ஸாம்பிள் என்ன காட்டியிருக்கேன்? ஆஹ் நடிகன் ஒருவனே பல்லாயிரக்கணக்கான அந்த படத்துல உள்ள எல்லா கேரக்டராகவும் அவனே இருக்கிற மாதிரி. அது எப்படி முடியும்லாம் கேட்கக்கூடாது. தசாவதாரம் படத்துல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே கமலஹாசன் டைரக்டரும் அவன் தான், அவன் தான் எல்லா கேரக்டரும். பத்து கேரக்டர் இல்லாம எல்லா கேரக்டரும் அவன் பண்ணதான் நீங்க கற்பனை பண்ணிக்கணும். சரியா? இது எக்ஸாக்ட்லி பொருந்தும் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஸோ அந்த ஆத்மஸ்வரூபம் என்ன பண்ணுது அப்படின்னா, அதையே டைரக்டராக, அதாவது ஈஸ்வரனாக, பின் அதுவே பல்லாயிரக்கணக்கான கேரக்டராக அப்படின்னா ஜீவனாக, மாயையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் எல்லாருக்கும் தெரியுமா? சரி, ஓகேப்பா. இப்ப கர்த்தா யாரு, கர்த்தா யாரு அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. நீங்க கர்த்தா யாரு நீங்களே சொல்லுங்க.
இப்ப அந்த நடிகன் இருக்கான்ல, அந்த நடிகன் கர்த்தாவா? கர்த்தா அப்படின்னு சொன்னா ஒரு பிச்சைக்கார ரோல் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், ஒரு வில்லன் ரோல் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கோம், ஒரு ஹீரோ ரோல் வந்து காப்பாத்திட்டு இருக்கோம் இல்லையா? சோ இது எல்லாமே அந்த வேஷங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த வேஷங்கள் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத நான் இங்க கேட்டிருக்கேன் கேள்வி, சரியா? யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இந்த நடிகன் காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை அப்படின்னு வரும். மாயை மட்டுமே காரணம். மாய் மாயை இவன் ஆச்சரிக்காவிட்டால் அங்க மாயை இருந்திருக்காது என்னவோ வாஸ்தவம் தான். ஆனால் இவன் மாயையாக அவன், அதாவது இப்ப நான் இருக்கேன், என்னுடைய ஷேடோ இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய ஷேடோக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா நான் இருக்கிறதுனாலதான் ஷேடோ இருக்கு. நான் இல்லைன்னா ஷேடோவே இருக்காது. ஷேடோ ஷேடோன்னா நிழல், சரியா? அப்போ without me there cannot be my shadow. அதாவது நான் இல்லாம என்னுடைய நிழல் இல்லை. ஆனா நிழல்ல நடக்கிற எந்த விஷயத்துக்கும் நான் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் நம்ம ஷேர் பண்ண போறோம். இங்க கூட உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும், நான் கையாட்டினா தான் நாங்க வந்து ஆஹ் நிழலும் ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்க ரியலா பார்க்கும்போது ஒரு பிரகிருதிக்கு, அதாவது மாயைக்கென்று ஒரு குறிப்பிட்ட முழுமையான ஒரு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. இங்க ஆஸ் அன் ஆத்மஸ்வரூபமாக நான் இருக்கின்றேன். மாயை ஆச்சரியத்த மாத்திரத்தில், மாயைனா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஈஸ்வரன், ஈஸ்வரன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ரோல் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், சர்வஞன். அப்புறம் என்னது, கர்ம பல தாதா, ஜீவன் செய்கின்ற நல்ல கெட்ட தீமைகளுக்கு ஏற்றாற் போல் அவன் என்னென்ன எந்த எப்பப்ப பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணி கொடுக்கிறவன், செய்பவன் அப்படிங்கிற அந்த ரோல் எல்லாம் நம்ம வந்து கொண்டு வர்றோம், சரியா? அப்போ இங்க நடிகன், டைரக்டரு, ஆக்டரு அப்படின்னு சொல்லிட்டு நடிகன், டைரக்டர், கேரக்டர் அப்படின்னு வருது. டைரக்டருக்கும் கேரக்டருக்கும் இடையில ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த கர்மம் நடக்கிறது அப்படிங்கிறத புரிய வைக்க ட்ரை பண்றேன், புரிஞ்சுக்கோங்க. அது என்னது கேரக்டருக்கும் டைரக்டருக்கும் இடையில? ஆத்மா சப்போர்ட்ல தான் சினிமா எடுக்க முடியும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த இது சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக இது எதுவுமே பண்ணாது. அப்புறம் இது எதுவுமே பண்ணாம வேற என்ன பண்ணும்? இந்த மாயைக்குள்ள இருக்கின்ற இதுவேதான் ஈஸ்வரனா இருக்கு, இதுவேதான் ஜீவனா இருக்கு, அதெல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் பொய்யாக இதுவே ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் இருந்தாலும் இப்போ அந்த மாயைக்குள் இருக்கின்ற ஈஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் இடையில் இருக்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இங்கே செயல்கள் நடைபெறுகின்றன. என்னது அது? ஜீவன் என்ன நினைக்கிறானோ அதை ஈஸ்வரன் செயலாற்றுவான்.
ஜீவனுக்கு தனிப்பட்ட முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்குண கலவையாக அவனை படைத்து விட்டு நீ என்ன வேணா சிந்திக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த நடிகன் அப்படிங்கிறவன் துண்டா இருக்கான். அவனே பல்லாயிரம் வேஷம் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு வேஷத்துக்கும் ஒரு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்து விட்டான். இவனே டைரக்டராகவும் இருக்கான். இந்த நடிகன் துண்டா இருக்கிறவன் வந்து விட்னஸா பாருங்க அப்படின்னு சொல்றான். சரியா? இவன் வெறும் பார்வையாளனாக மட்டும் இருக்கின்றான். எதை எது எதுகிட்ட ஒப்படைச்சிட்டு? மாயை கிட்ட தன்னை ஒப்படைத்து விட்டு. இந்த மாயையில ரெண்டு அற்புதமான ரோல் வருது. ஒண்ணு வந்து ஜீவன், இன்னொன்னு வந்து ஈஸ்வரன். ஜீவன் நினைப்பதை ஈஸ்வரன் நடத்தி காட்ட அப்படிங்கிற ஒரு அற்புதமான ரோல் அங்க நடக்குது. சரியா? அப்போ இவன் என்னென்னலாம் நினைக்கிறானோ அதெல்லாம் அவன் வந்து பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? இப்போ இந்த உலக வியாபாரங்கள் எக்கச்சக்கமா என்னென்னமோ நடக்குது. ஒருத்தன் நல்லது பண்றான், ஒருத்தன் கெட்டது பண்றான், ஒருத்தன் அடிக்கிறான், உதைக்கிறான், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அந்தந்த வேஷத்துல எவன் அவன் என்னென்ன குணத்துல ஒட்டிக்கிட்டு அவன் வந்து என்னென்ன திங்க் பண்றானோ அந்த திங்கிங்க்கு ஏத்த மாதிரி இறைவன் ஆட்டுகின்றான். ஆதலால் இங்கே கர்மம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப கர்மம் நடப்பதற்கு என்ன காரணம்? ஜீவனும் ஈஸ்வரனும் சேர்ந்துதான்ப்பா காரணமா இருக்க முடியும். இதுல ஆத்மாவை ஏன் கொண்டு வர்ற? அது சும்மா இருக்கு, அது பாட்டுக்கு படிக்க பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆத்மா காரணம் அல்ல என்று புரிகிறதா? So it's very important point. இப்போ நீங்க உங்களுக்கு தோணலாம், இப்ப ஆத்மா ஒண்ணுதானே இருக்கு, அதுவே தானே எல்லாமே இருக்கு, இது காரணம் இல்லை இது காரணம் இல்லைன்னு ஏன் சொல்ற அப்படின்னா, it's totally அது கொஞ்சம் கம்ப்யூட்டர் பாஷை புரிஞ்சாதான் ஈஸியா இருக்கும். சாஃப்ட்வேர் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே ஒரு சிஸ்டம்ங்க. இவன் நினைப்பதை, அதாவது சிஸ்டம்னா என்ன அர்த்தம்னா, நீ ஒன்பது மணிக்கு கரெக்டா வந்துட்டேன்னா அவனுக்கு ரிவார்டு கொடுங்க, அவன் ஒன்பதரைக்கு லேட்டா வந்தான்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு எல்லாமே எழுத்தால எழுதி வச்சாச்சு. சரியா? எல்லாமே ப்ரீ ப்ரோக்ராம்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப எவன் அவன் என்னென்ன பண்றானோ அதுக்கு ஏத்த மாதிரி அவன் அவனுக்கு என்னென்னதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலரா சிஸ்டமைஸ்ட் பண்ணி வச்சாச்சு. அப்படிங்கிறப்போ இப்போ எது இயங்குது அப்படின்னா சிஸ்டம் தான் இயங்குது. சரியா? அப்ப இந்த ஜீவன் திங்க் பண்றான், இந்த ஜீவன் திங்க் பண்றத இயக்குறவன் சிஸ்டம் இயக்குது. அந்த சிஸ்டத்தின் அடிப்படையில இங்கே ஒரு இயக்கம் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதாக வருகிறது. சரியா? அப்போ ஆத்மா ஏன் நீங்க காரணம் சொல்லக்கூடாது அப்படின்னா, ஆத்மா இன்வால்வே ஆறது இல்லையே. அது மாயைக்காக தன்னையே டைரக்டராகவும் அல்லது கேரக்டராகவும் அல்லது ஈஸ்வரனாகவும் ஜீவன்களாகவும் பிரித்து கொண்ட பிறகு இது என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னா, இதனுடைய கான்சியஸ் ஃபுல்லா வேடிக்கை பார்க்கறதுல மட்டும்தான் இருக்கு.
இன்னொரு படி விட்னஸும் கூட மாயை என்று சொல்லலாம். இப்போதைக்கு வேண்டாம், நீங்க விட்னஸ் பிரின்சிபலுக்கு வந்துட்டீங்கன்னா அது வேற ரேஞ்ச் தான், சரியா? ஸோ விட்னஸ் ஆக இது இருக்கிறது, அது அங்கே ஆட்டோமேட்டிக்காக செயல்படுகிறது. முக்குண கலவையில் அந்த ஜீவன் சிந்திக்கின்றான். அந்த சிந்தனைக்கு ஏற்றாற் போல் ஆட்டோமேட்டிக்காக ஈஸ்வரன் அதற்கேற்றாற் போல் பலனை ஆட்டுவிக்கின்றான். இவன் அவன் ஆட்டுவிக்கிறதுக்கு ஏற்றாற் போல் ஜீவன் ஆடுகின்றான். அதாவது ஜீவன் சிந்திக்க, இறைவன் ஆட்ட, ஜீவன் ஆட என்று இந்த செயல்கள் அனைத்தும் எதன் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறதுன்னா ஜீவன் ஈஸ்வரன் இவங்க ரெண்டு பேருக்கு அடிப்படையில தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர ஆத்மாவை காரணம்னு நீங்க சொல்லக்கூடாது. கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆத்மா, இது என்னுடைய வெறும் மாயை, மாயை மாயையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று உணர்ந்தவன் நான் என்று நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு புண்ணியமும் பாவமும் ஒட்டாதுங்க, அவ்வளவுதாங்க. அப்படின்னா நீங்க வந்து ஆத்மான ரியலைஸ் பண்ணிட்டீங்க, கேரக்டரோட ஒட்டலேன்னு அர்த்தம். ஒரு நடிகன் வந்து அவன் போட்ட வேஷத்துல ஒட்டலேன்னு அர்த்தம். நடிகன் துண்டா தெளிவா இருக்கான், அது வேஷம் வேஷத்துக்காக அது பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு, புடிச்சுக்கிட்டு இருக்கு, அது கொலை பண்ணாலும் கொள்ளையடிச்சாலும் எது பண்ணாலும் நடிகன் பொறுப்பல்ல. எப்ப நடிகன் பொறுப்பல்லன்னு ஃபீல் ஆகுதோ அவன் வந்து நைஷ்கர்மிய சித்தி பெற்றவனாகின்றான். அதாவது கர்மத்திலிருந்து மோட்சம் பெற்றவனாக, விடுதலை பெற்றவனாக மாறிவிடுகின்றான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், சரியா? அப்போ இதைத்தான் வந்து ஞானேஸ்வரியில பதினெட்டாவது அத்தியாயத்துல பதினான்காவது ஸ்லோகத்துல கர்த்தா யார் அப்படிங்கிறத அழகா எக்ஸ்பிளைனே பண்ணியிருக்காரு. மொத்தம் அஞ்சு காரணத்தை சொல்றாரு. உடல்ல ஒரு காரணமாகவும், மனதை ஒரு காரணமாகவும், புத்தியை ஒரு காரணமாகவும், பிராணனை ஒரு காரணமாகவும், தெய்வத்தை ஈஸ்வரனை ஒரு காரணமாகவும். இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஜீவனை காரணம் அப்படின்னு சொன்னேன்ல, ஜீவன் கிட்டேயே எத்தனை இருக்கு? ஜீவனை உடல்னு நினைக்கலாம், மனசுன்னு நினைக்கலாம், புத்தின்னு நினைக்கலாம், சரியா? நீ எப்படி எப்படிலாம் நினைக்கலையோ அதுவெல்லாம் காரணம் தானே. நான் உடல் என்று நினைத்துக் கொண்டு இந்த உடலால் செய்யப்படுவது உடல் கர்த்தாவாகிறது. மனதை நான் என்று நினைத்துக் கொண்டு நீ செய்கின்ற அந்த ஆக்ஷனுக்கு மனம் கர்த்தாவாகிறது. புத்தியை நான் என்று நினைத்துக் கொண்டு நீ செய்கின்ற ஆக்ஷனுக்கு புத்தி கர்த்தாவாகிறது. நான் வந்து உள்ளுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்தியை நான் என்று நினைத்துக் கொண்டிருந்தால், சக்தி தானே எல்லாமே பண்ணுது, சக்தி இல்லைன்னா ஒண்ணுமே பண்ணாதே. அப்ப அந்த சக்தி நான் கர்த்தா என்று நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இனி இறுதியாக ஈஸ்வரன், அதுவும் நமக்குள்ளதானே இருக்கான். நான் ஜீவ ஈஸ்வர பிரின்சிபல் சொல்லும்போது நான் தெளிவா சொல்லியிருக்கேன், ஈஸ்வரன் எங்கேயோ எல்லாம் கிடையாது, ஈஸ்வரனும் நீதான், எல்லோருக்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கும் ஈஸ்வரனும் நீதான் என்று அந்த ஒரு தத்துவத்தையும் நம்ம சேர்ந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த பிரின்சிபிள்ல தான் வந்து உங்களுக்கு இந்த கர்த்தா அப்படிங்கிறவன் இருக்கான். ஆத்மா இதுக்கு சம்பந்தமே இல்லாம தனித்திருக்கு. நான் யாருன்னா நான் ஆத்மான்னு ஃபீல் பண்ணணுமே தவிர தேவையில்லாம நான் உடல் என்று தவறாக நினைத்துக் கொண்டு உடலோடு ஒட்டி கொண்டால் கண்டிப்பாக கர்ம பலத்தின் உடல், அதாவது நான் கர்த்தா ஆயிடுறேன்.
உடலோடோ மனதோடோ புத்தியோடோ நீங்கள் ஒட்டி கொண்டு விட்டீர்களே ஆனால், இப்ப எது எதோட ஒட்டுது? நீங்கள் உண்மையில் ஆத்மா, உண்மையில் ஆத்மாவாக இருக்கிற நீங்கள் தவறாக உடலே நான் என்றோ மனமே நான் என்றோ புத்தியே நான் என்றோ ஒட்டி கொண்டீர்கள் என்றால், அந்த வேஷத்திற்காக எழுகின்ற அந்த எண்ணங்களை உண்மை என்று நம்பி அதற்காக ஏற்படுகின்ற எல்லா பின்விளைவுகளையும், வே ஏன்னா வேஷத்துல என்ன வந்தாலும் அது உங்களை பாதிக்க போறது இல்லை. ஆனா நீங்க நீங்க நினைச்சிட்டீங்க, அதனால வேஷத்துக்கு வர்றதெல்லாம் உங்களை பாதிக்கும். உடலுக்கு வேதனை வந்தால் பாதிக்கும், மனதிற்கு வேதனை வந்தால் பாதிக்கும். ஏனென்றால் அதுதான் நான் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது அப்படியே நம்ம அந்த சினிமா எக்ஸாம்பிள்ல ஒரு பிச்சைக்கார வேஷத்தை நானே நினைச்சுக்கிட்டு பிச்சை எடுத்தான்னா அவனுக்கு வேதனையா தான் இருக்கும். அல்லது நிறைய பணம் கிடைக்கும் போது எவனாவது ஒரு ஐநூறு ரூபாய் கட்ட போட்டான் அப்படின்னா அப்படின்னு பயங்கர சந்தோஷமா இருக்கும். நாலு நாள் பட்டினி கிடைக்க வேண்டியது வந்ததுன்னா பயங்கர துக்கமா இருக்கும். ஆனா நான் பிச்சைக்காரன் அல்ல, இன்ஃபேக்ட் பிச்சைக்காரன் என்று எதுவுமே இல்லை, அது உண்மையே இல்லை, இல்லவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம் மாயா தத்துவத்துல. ஏன்னா பொய்யா இருப்பதை வந்து அது இருக்குன்னு ஏன் சொல்லுவானே? சோ அந்த அளவுக்கு நீங்க அதுக்கு வேல்யூவே கொடுக்கல அப்படின்னு சொன்னா, அது ஜஸ்ட் ஃபார் ஃபன்காக, ஃபன் ஷேக்காக சும்மா நாச்சுக்கு இருக்குப்பா அப்படிங்கிற ஃபீலிங்ல, அல்லது அந்த பெக்கிங் ஃபீல் அப்படிங்கிறது உண்மை அல்ல என்ற ஒரு தெளிவான புரிதல்ல நீங்க பிச்சை எடுத்தீங்கன்னா ஹாப்பியா இருக்கும்ல. யாரு பிச்சைக்காரனே ஹாப்பியா இருக்கும், ஏன்னா அது உண்மை இல்லைன்ற ஃபீலிங்ல. நீங்க ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அது டச்சே பண்ணாது. இப்போ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நான் அடுத்த கிளாஸ்ல என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் பிச்சைக்காரனை மாறி நீங்கள் நான் என்று நினைத்த, நானும் நினைக்க சொல்லல, ஆஹ் ஈஸ்வர ஜீவ கற்பனைக்கு ஏற்றாற் போல் அது எல்லாமே இங்க இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு முழுசா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பிளே பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். சரியா? இது மாயை என்று புரிந்து கொண்டு நீங்கள் அந்த ஜீவனாகவும் நீங்க பிளே பண்ணலாம். பட் மாயான்ற தெளிவான புரிதல்ல நீங்க அந்த ஜீவனுடைய எக்ஸ்பீரியன்ஸை பெறலாம் அப்படின்னு சொன்ன. பிச்சைக்காரனுக்கு ரியலிஸ்டிக்கா வரக்கூடிய அந்த எல்லா ஃபீலுமே நீங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் அப்போ அப்படின்னு சொன்னேன். பட் மாயான்ற புரிதலை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொன்னேன். சரியா? இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கேன், நான் கர்த்தா அல்ல அப்படிங்கிற ஃபீலிங் யாருக்கு அப்படின்னா ஆத்மாவுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். நீங்க ஜீவனா இருந்தீங்கன்னா அங்க கர்த்தாவா மாறிடுவீங்க. ஆனா பொய் கர்த்தா என்ற பெயரிலே நீங்கள் சுகமா அனுபவிக்கலாம். நடிகன் வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு இருக்கும்போது தான் பிச்சைக்காரன் என்று அவன் நினைப்பதில்லை, ஆனா நினைக்கிறான், பொய்யா நினைக்கிறான். பொய்யா நினைச்சாதானே இங்க வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். அப்ப பொய்யா நினைத்துக் கொண்டு அந்த பெர்ஃபார்மன்ஸை என்ஜாயும் பண்ணலாம், பண்ணிக்கோங்க, வேண்டாங்கல. சரியா? ஆனா இப்ப நான் சொல்ல வர கான்செப்ட் அது இல்லை, இன்னும் தாண்டி போவோமே அடுத்தடுத்து. சரியா? சோ நான் ஆத்மான்ற ஃபீலிங்க்கு வாங்க. நான் எதையும் செய்வதில்லை, எதையும் செய்விப்பதில்லை.
செய்விப்பவன் யார்? ஈஸ்வரன். செய்பவன் யார்? ஜீவன். ஆத்மா செய்வதும் இல்லை, செய்விப்பவனும் இல்லை, இயக்குபவனும் அல்ல, இயங்குபவனும் அல்ல. புரிஞ்சிருச்சா? So just I am a witnesser அப்படிங்கிற ஃபீலிங்க்கு வேணா வாங்க. அதுக்கு மேல நமக்கு எந்த வேலையும் இல்லை. I just என்னுடைய பிரகிருதிக்கு நான் அங்கீகாரம் கொடுத்தேன் அப்படின்னா நான் மாயையாக ஒரு கேம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சதோட நான் எதுவுமே பண்ணல. ஏன்னா பிரகிருதியை ஆச்சரிக்காமல் அங்க உலகமே தோன்ற முடியாது. பிரகிருதியை நான் ஆச்சரித்தேன் என்ற காரணத்தினால் நான் எதற்கும் பொறுப்பாளி என்று நீங்க சொல்லக்கூடாது. இதெல்லாம் அப்படியே அழகா அந்த இந்த எக்ஸாம்பிள் கூட எடுத்துக்கலாம். சூரியன் நிமித்தமாக வைத்துத்தான் இங்கே எல்லா வியாபாரங்களும் நடக்கிறது, சூரியன் காரணம் அல்ல. அந்த மாதிரி இங்கே ஆத்மா நிமித்தமாக வைத்துத்தான் இங்கே இந்த உலகம் எல்லாம் மாயை இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனா ஆத்மா காரணம் அல்ல என்ற அந்த ஒரு அற்புதமான புரிதல் நமக்குள்ள வரணும். இந்த உலக இயக்கங்கள் எது நடந்தாலும் அதற்கு ஆத்மா காரணம் கிடையாது. அப்ப நீங்க அவங்களையும் ஆத்மான்னு நினைக்க கூடாது, அதுவும் மாயான்னு ஃபீல் பண்ணுங்க. மாயையில மாயையில ஏதோ நடந்துட்டு இருக்கு. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் I think பதினான்காவது அத்தியாயமா குணாதீதன்ல சொல்லியிருப்பாருங்க. இன்னைக்கு மகாராஷ்டிரா நான் இதுதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். அவர் டக்கு டக்குன்னு நம்ம அப்துல் மாதிரி எடுத்து சொல்லிடுறாங்க, நமக்கு ஒண்ணுமே மனப்பாடமா இல்லையே. அதாவது குணங்கள் குணங்களில் இயங்குகின்றன என்று அவனுக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று இருப்பான்னு ஃபோர்டீன்த் அத்தியாயத்துல குணாதீதன் இருக்கான் பாரு. ஒரு ஓபி வந்து நான் சொன்ன உடனே டக்குன்னு அவர் மராட்டியில சொல்லிட்டு இருந்தார். ஆமா ஆமா சொல்லியிருக்காரு அப்படின்னு. என்ன சொல்லியிருக்காருன்னா, குணங்கள் குணங்களில் இயங்குகின்றன என்று அதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்று இருப்பான் அப்படின்னு என்னங்க அர்த்தம்? தமஸ் ஆஹ் இந்த ரெண்டு அபஜயப்படுத்தி தமஸ் மேலோங்கும் போது தமசுல இருப்பான். ஆஹ் வேற ரெண்டு அபஜயப்படுத்தி ரஜஸ் மேலோங்கும் போது ரஜஸ்ல இருப்பான். மீதி ரெண்டு அபஜயப்படுத்தி சத்துவம் மேலோங்கும் போது சத்துவத்தில் இருப்பான். ஆனா குணங்கள் குணங்களில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று அதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்று இருப்பான். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே அது மேலோங்கிற மாதிரி, ஆட்டோமேட்டிக்காவே அது இயங்குற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அந்த ஓவியில உங்களுக்கு ஈஸியா காட்டப்படும். சரியா?
குணாதீதன் என்பவன் யார்?
பட்டையின் சேர்க்கை. நான் எதிர்பார்த்த இடம் வரல, ஆனா சூப்பரான இன்னொரு இடம், நிறைய இடங்களை அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காரு நான் படிக்கிறேன் கேளுங்க. சாத்வீக குணத்தால் சத்கர்மங்களும், ரஜோகுணத்தால் காமிய கர்மங்களும், தமசால் மோகம் முதலிய முதலியவை உண்டாகின்றன. குணங்களும் அவற்றின் கிரியைகளும் தன்னுடைய சத்தையால் ஏற்படுகின்றன. குணங்களும் அதனுடைய கிரியைகளும். குணங்கள்னா என்னது? எந்த ஒரு கிரியை, கிரியைனா ஆக்ஷன், சரியா? ஆக்ஷன் எதை பேஸ் பண்ணி நடக்கும்?
குணங்கள் பேஸ் பண்ணி தான் நடக்கும். நல்ல ஆக்ஷன் சாத்விக குணம் பேஸ் பண்ணி நடக்கும், கெட்ட ஆக்ஷன் தமச ரஜச குணத்தின் இதன்படி நடக்கும் இல்லையா? ஸோ அதை தான் இங்க சொல்லியிருக்காரு. குணங்களும் அவற்றின் கிரியைகளும் தன்னுடைய சத்தையால் ஏற்படுகின்றன. தன்னுடைய சத்தையால் ஏற்படுகின்றன என்ன அர்த்தம்? குண குணம்தான் அதற்கு காரணம். அந்த கிரியைக்கு எது காரணம் அப்படின்னா குணமே காரணம் அப்படிங்கிறத மேஜரா சொல்ல வராங்க. என்று தெரிந்து கொண்டு சூரிய வெளிச்சத்தின் உதவியால் உலகில் உள்ளவர்கள் நடத்தி வரும் வியாபாரங்களில் சூரியன் உதாசீனனாக இருப்பது போலே அவன் குணங்களின் கிரியைகள் விஷயத்தில் உதாசீனனாக இருந்து விடுகின்றான். ஆக்சுவலா எனக்குள்ள இருக்கக்கூடிய குணங்கள் தானாக இயங்குவது, நான் தான் சொல்லிட்டேன் நேத்தே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஆடியன்ஸ் ஆயிட்டீங்க, நீங்க வந்து ஆடியன்ஸ் இல்லாம பிளேயரா இருந்துகிட்டீங்கன்னா சுத்தமா புரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குணங்கள் நீ அல்ல, இந்த உடல் நான் அல்ல, மனம் நான் அல்ல, புத்தி நான் அல்ல, நான் ஆத்மா என்று நீங்க இந்த உடலை விட்டு வெளியே வந்ததா கற்பனை பண்ணிக்கோங்க. சரியா? கற்பனை பண்ணதுக்கு அப்புறம் இந்த உடலுக்குள்ள உங்க பிராப்த கர்மாவின் படி மனசு இருக்கும், குணங்கள் இருக்கும், அது இயங்கும். அது தானா சம்டைம்ஸ் சாத்விகத்துல இருப்பீங்க, தானா சம்டைம்ஸ் தாமஸ்ல இருப்பீங்க, என்ன வேணா இருப்பீங்க. ஆனா இது எதுக்குமே நான் பொறுப்பாளி அல்லன்னு அழகா நீங்க ஆடியன்ஸ் ஃபீல்ட்ல இருந்து அனுபவிக்கிறது தான் இந்த இடத்துல நான் படிக்கிறேன். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. ஆஹ் சூரிய வெளிச்சத்தின் உதவியால் உலகில் அனைவரும் வியாபாரங்களை சூரியன் உதா வியாபாரங்களில், அதாவது உலகில் உள்ளவர்கள் நடத்தி வரும் வியாபாரங்களில் சூரியன் உதாசீனனாய் இருப்பது போலே அவன் குணங்களின் கிரியைகள் விஷயத்தில் உதாசீனனாக இருந்து விடுகிறான். அப்ப குணங்கள், எனக்குள்ளிருந்த குணங்களின் விஷயங்களில் நான் உதாசீனமாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். புரியுதா? இங்க நீங்க வந்து ஆஹ் ஐயோ தமஸ் வேலை பார்க்கறதே, சாத்விகத்துல வரணுமோ ரஜஸ்ல வரணுமோ, இங்க நீயே இல்ல, அது அது பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீ துண்டா வெளியே போயிட்ட. நீ வெளியே போயிட்டு நீ உனக்குள்ளே இருக்கின்ற நடக்கின்ற அந்த வியாபாரங்களை நீ வேடிக்கை பார்க்கவனாக இருக்கின்றாய். உதாசீனனாக இருக்கின்றான் என்ன அர்த்தம்? வேடிக்கை கூட நீ பார்க்கணும்னா பாரு, பார்க்காம போ, அதை பத்தி நீ சட்டை செய்யாம இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, பிராக்டிஸ் பீரியட்ல பிராக்டிஸ் பீரியட்ல நான் சொல்லியிருக்கேங்க, இதெல்லாம் ஹையர் நாலேஜ் பேசிட்டு இருக்கேன். பிராக்டிஸ் பீரியட்ல நம்ம ரஜோகுணத்தை நாம தான் சாத்விக் கொண்டு வரணும், தமோ குணத்தை நாம தான் ரஜோகுணத்தை கொண்டு வரணும், ரஜோகுணத்தை நாம தான் சாத்விக் கொண்டு வரணும். இப்போ ஃபுல் அவேர்னஸோடு இருந்து அந்த சாத்விக் மாறணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து குணாதீத ஸ்திதியை கொடி சுட்டி காட்டுகின்றது. சரியா? அப்ப சாத்விக்கை விட்டு நான் வந்து தாண்டி குணாதீத நிலையில் இருக்க போது, அப்ப குணங்கள் நான் அல்ல என்ற அதீத நிலையில் இருக்கும் போது அப்ப குணங்கள் இருக்கும், ஆனால் தானாக இயங்கும், அதற்கும் எனக்கும் சம்மந்தமில்லை என்று நான் உதாசீனனாக இருந்து விடுகிறேன். அதை கொண்டு விட்டு விட்டு ராஜச தமசா மாற்றது ரமச தம எதையுமே நான் பண்ண மாட்டேன். நான் பண்றதே இல்லை. நான் I am not a கர்த்தா. நான் எதையும் செய்யாம நான் பாட்டு உதாசீனனாக இருப்பேன்.
சந்திரனுடைய சாநித்தியத்தால் சமுத்திரம் மாத்திரம் பொங்குகிறது, சந்திரகாந்தம் மாத்திரம் இலகி ஜலம் பெறுகிறது, அல்லிகள் மாத்திரம் பூக்கின்றன. ஆனால் இவை அனைத்தும் சந்திரனிடத்தில் ஒட்டுவதில்லையே. அனதர் எக்ஸாம்பிள், ஏன்னா சந்திரன் சூரிய பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அலைகள் அடிக்கும், சரியா? அதற்கு சந்திரனா வந்து அலையை வந்து அதிகமா அடிக்க வச்சது, அல்லிகள் பூக்கின்றன, சந்திரனா பூக்க வச்சது. பட் அப்கோர்ஸ் அது ஒரு வித்தவுட் that இதெல்லாம் பூக்காது அப்படிங்கிறதுக்காக அது செஞ்சுச்சுன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி நான் இல்லாம எந்த ஆக்ஷன் நடக்காது அப்படின்றதுக்காக நான் எப்படிடா நான் காரணமா இருக்க முடியும்? நான் காரணமே இல்லை, அவன் பாட்டுக்கு நான் இருக்கேன், சந்திரன் பாட்டுக்கு அது பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இங்க என்ன பார்த்தா என்னென்னமோ ஆக்ஷன் அது இது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா? சோ அந்த ஒரு உதாரணத்தை இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. பள்ளிகள் ஆனால் இவை அனைத்தும் சந்திரனிடத்தில் ஒட்டுவதில்லை. காற்று மாத்திரம் அடிக்கிறது, ஓய்ந்து போகிறது. ஆனால் ஆகாசம் ஒரு வேறுபாடும் அடைவதில்லை. காற்று அடிக்குது, ஓயுது, ஆகாசத்துல ஏதாவது வேறுபாடு இருக்கா? அந்த மாதிரி ஆத்மாவான என்னிடத்தில் வேறுபாடுகள் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள குணங்கள் வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அவ்விதமே குணங்களின் தொடர் படர்களால் அவன் ஒரு விதமான விகாரமும் அடைவதில்லை. இப்படிப்பட்ட லட்சணங்களால் குணாதீதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இனி அவனுடைய ஆச்சரணம் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன் கேள்வி ஆரம்பிச்சிருக்காரு. சோ ஆஹ் இதுவே கூட போதும். இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து நான் சொன்னது இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சது, குணங்கள் குணங்களில் இயங்குகின்றன என்று அவன் அவன் பாட்டுக்கு இருப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பார், சரியா? சோ இதெல்லாம் எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் உடல் மனம் புத்தி எதோடும் ஒட்டாமல் நான் ஆத்மா என்று அழகா அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டு, ஆனா அது பாட்டுக்கு என்ன பண்ண பண்ணிட்டு போட்டு நமக்கு என்னங்க வந்தது, வேடிக்கை பாருங்களேன். நீங்கள் அழுவதை நீங்கள் அழகா வேடிக்கை பார்க்கலாம், நீங்க சிரிக்கிறதை நீங்க வேடிக்கை பார்க்கலாம், நீங்க தமசுல இருக்கிறத நீங்க வேடிக்கை பாருங்க, நீங்க ரஜசுல இருக்கிறத நீங்க வேடிக்கை பாருங்க. இங்க நீங்க நீங்கன்னு சொன்னா அந்த ஒரு உருவம், இந்த ஒரு உருவம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உருவமே நான் அல்லவா? அனைத்துக்கும் ஆதாரம் ஆத்மா அல்லவா? ஆத்மா மட்டுமே அல்லவா இங்கே அத்தனையுமாக இங்கே இருக்கின்றது. ஆதலால் என்னை நான் பார்க்கிறேன்னு சொல்லும் போது இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு பார்வையாளனாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதாக அல்லவா வருகிறது. புரியுதா? சோ இந்த கேள்விக்கான பதில், கர்த்தா நான் அல்ல என்று நீங்கள் நினைத்து விட்டால் ஒட்டுமொத்த உலக ஒட்டுதலில் இருந்து வெளியே வந்து ஒரு சாட்சியாளனாக நீங்கள் மாறுகிறீர்கள். அதே சமயத்தில் வியாபாரங்கள் அனைத்தும் அற்புதமாக தானாக நடந்தேறும் அதிசயத்தையும் கண்டு மகிழ்கிறீர்கள். எதனோடும் ஒட்டாமல் எல்லாவற்றையும் ஆனந்தமாக ரசிக்கும் அற்புத நிலை உங்களுக்கு வருகின்றது. சரியா? இதுல எக்ஸ்ட்ரா இன்னும் நம்ம பெஸ்டா டீப்பா போகணும் அப்படின்னா, witness is also again the principle of Maya. நான் பார்க்கணுங்கிற கட்டாயம் கூட இல்லை, இது வெறும் மாயைன்னு ஆயிடுச்சு, என்னுடைய கற்பனைன்னு ஆயிடுச்சு. அந்த கற்பனை அப்படிங்கிறத நான் கண்டுகொள்ளணும் என்ற அவசியம் கூட இல்லை. தானாக இயங்குகின்றது நம்ம சொல்லிட்டோம். தானாக இயங்குகின்ற அந்த விஷயத்தை கூட நான் பார்க்கணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது என்ற விஷயம். அடுத்த நாளைக்கு ஜஸ்ட் நம்ம ஏன் நம்ம வந்து இந்த உடல் மனம் புத்தியை விட்டு நீங்கள் ஆத்மா என்ற ஃபீலிங்குள் வரக்கூடாது, வந்தால் ஏற்படும் நன்மைகளை புரிந்து கொள்வோம். நான் கர்த்தா அல்லன் என்ற தெளிவான புரிதலில் ஒரு ஒரு விட்னஸாக, ஒரு ஆடியன்ஸாக உங்கள் உடம் மனம் புத்தியையே கூட நீங்கள் ரசிக்கும் வல்லமையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்டேன்.
குணாதீதனோட லட்சணங்களை பகவான் உரைத்தல்ல காலை மாலை சா- சாயங்காலம் அப்படிங்கிறது சூரியனுக்கு எப்படி தெரியாதோ அந்த மாதிரி அவனோட ஞான நிலை என்பது அவனுக்கே தெரியும். அது.
சூரியனுக்கு பிராப்த காலம் மத்தியானம் மத்தியானம் சாயங்காலம் என்ற ஞானம் ஒரு காலம் ஏற்படாதது போலே அவன் ஞான நிலை இருக்கும். வெளிப்படையாக ஏதேனும் ஒரு வஸ்துவின் பிரகாசம் அவனுக்கு ஞான பிரகாசம் ஏற்பட வேண்டியிருக்கிறதா? அதனால எந்த விதமான மாறுபாடும் அடையாமல் இருக்கின்றான். In spite of all these உலகத்தில் உள்ள வியாபாரங்கள் என்ன நடந்தாலும் அவன் எதனாலும் பாதிக்கப்படாமல் ஜாமுன வாழ முடியும் என்ற ஒரு கருத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.